சாமாரி சாமம் போலே சரி சாம வேளையில ஏ ஊய்க்காட்டு மாயாண்டி மையானம் போவாரா மாண்டபினம் திம்பாரா வேட்டைக்குத்தான் போவாரா ஏ சுடுகாடு போகணுமென்று சுட்டப்பின வேட்டையாட விச்சருவ கைப்பிடித்து வீரமுட ஏகி வாராய் என் மையான வேட்டையாட இந்த மாயாண்டி உய்காட்டா ஏ ஊய்க்காட்டு சுடலை ஐயா ஏ அம்மையான பேச்சியோடு என் சத்ராடி முண்ட சுவாமி அழகுடனே ஒன்று கூடி ஏ சுடுகாடு போகணுமென்று சுட்டப்பின தின்பதற்கு மாண்ட பிண வேட்டையாட ஏ மாயாண்டி ஓடி வாரா ஏ வெள்ளை குதிரையில ஏ வீரமுட வருகிறானே ஏ சுடுகாடு கொள்ளையிட சுட்ட பிண வேட்டையாட என் பேச்சி மகன் சுடலைதானே இந்த ஊய்க்காட்டு மாயாண்டி ஆனபந்த கைப்பிடித்து ஏ அழகுடனே வருகிறானே ஊத்த பந்த கைப்பிடித்து உல்லாசமா வருகிறானே வீச்சருவா ஒரு கையில வல்லையம்மா மறுகையில பேச்சி மகன் உய்காட்டா ஊசி காட்டு மாயாண்டி அறையில் ஒரு செல்லடமா 5 மணி வல்லையம்மா
சாமம் போலே வேலையிலே மாயாண்டி போவானா திம்பானா போவானா போனபிள்ளை வேட்டையாட கைபிடித்து ஏகி வாரா வேட்டையாட பொய்காட்டா சுடலை ஐயா பேச்சியோடு முண்டசாமி ஒன்று கூடி போனுமென்று என்பதற்கு வேட்டையாட ஓடி வாரா குதிரையிலே வருகின்றானே கொள்ளையிலே வேட்டையாட சுடலை தானே மாயாண்டி கைபிடித்து வருகின்றானே கைபிடித்து வருகின்றானே ஒரு கையிலே மறு கையிலே பொய்காட்ட மாயாண்டி இல்லடமா வெள்ளையம்மா
ஏ ஊய்க்காட்டு சுடலைக்கு தான் 5 மணி வல்லையம்மா
வெள்ளையம்மா
அடுக்கு தடி ஒரு கையிலே
5 மணி 5 மணி வெள்ளையம்மா
வல்லையம்மா.
அடுக்குதடி அடுக்குதடி ஒரு கையில ஏ.
சை.